நமஸ்காரம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. தற்போது ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி 13/4/2024 இரவு 9:35 நிகழக்கூடிய மாதப்பிறப்பு குரோதி வருடப்பிறப்பு சித்திரை மாதம். இது மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் திசையில் ஆரம்பிக்கிறது. இது ஒரு பெரிய விசேஷமானதொரு வருடமாக இருக்க போகிறது. இருந்தாலுமே குரோதி அப்படின்றது குரோதத்தை சொல்லக்கூடியதாகவும் அமைந்திருக்கே அப்படிங்கிறது சில பேருடைய வாதம். நான் இல்லைன்னு சொல்லலை, அதை இருந்தாலுமே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிரக பொசிஷன்ஸ், அதாவது இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது, குரோதி வருடம் ஆரம்பிக்கும் போது இரவு 9:35 மணிக்கு அது அந்த மாதப்பிறப்பு வருடப்பிறப்பு நிகழ்கிறது. அது எந்த லக்னத்தில்? விருச்சிக லக்னத்தில் ஆரம்பிக்கிறது. லக்னம் விருச்சிக லக்னம். லக்னத்திற்கு 4இல் சனி செவ்வாய், செவ்வாயோடு சேர்ந்த சனி, 5இல் புதன் ராகு சுக்கிரன், 6இல் சூரியன் குரு, 7 8இல் சந்திரன், 11இல் கேது. இப்படியாக அந்த வருடப்பிறப்பினுடைய முதல் நாள் அனுஷ லக்னத்தில், அனுஷத்தில் லக்னமாக இருந்து 4ஆம் பாதத்தில் ஆரம்பிக்கிறது. இதில் அடுத்த 6 மாதத்தில் குரு பெயர்ச்சி வருது. அதனால் நம்ம பார்க்க போகிறது இரண்டிற்குமாக சேர்ந்து இந்த வருட பலனும் குரு பெயர்ச்சியுமே பார்ப்போம். மெயினாக வருட பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இருந்தாலும் குரு பெயர்ச்சியையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. சரி, இப்போ இந்த முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்கும் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, யாருக்கெல்லாம் சார் இந்த ராசி நல்லா இருக்கும், புது வருஷம் இது வரைக்கும் ரொம்ப டல்லாக இருந்தது, இந்த வருஷமாவது எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு பதில் ஸ்ட்ரைட்டாக சொல்ல முடியாது. ஏன்னா நான் முதல்லயே சொன்னேன், இந்த வருடத்தினுடைய பேரே ஒரு மாதிரி இருக்குது, குரோதி அப்படின்னு, குரோதத்தை விளைவிக்கக்கூடியதாக. யாருக்கு சார் குரோதம் இருக்கும் அப்படின்னா மெயினாக சாதாரண மனிதனுக்கு இருக்காது. இந்த ஆன்மீகவாதி அரசியல்வாதிக்கு குரோதம் அதிகமாக தென்படக்கூடியதாக படுகிறது இந்த வருடம். அதுவும் வருடம் ஆரம்பிக்கச்சே பாருங்க, 4ஆம் இடத்தில் சனி செவ்வாய். செவ்வாய் பூமிகாரகன் லக்னாதிபதி, அந்த லக்னாதிபதி சனி சொந்த வீட்டில் இருக்கார், அவர் கூட உட்கார்ந்துருக்கார் ஆரம்பத்தில். ஐந்தாம் வீட்டில் புதன் சுக்கிரன், அதன் கூட ராகு. இங்கே சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சன், ராகு குருவனுடைய வீடு. அந்த குரு தனக்கு இரண்டில் இருக்கிறார், சூரியனோடு சேர்ந்த குரு, சூரியன் உச்சம். அடுத்தது மிதுனத்தில் சந்திரன். இப்படியாக இருந்து இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. அது மட்டுமல்ல, புதன் ராகு இரண்டு பேருமே ரேவதியினுடைய காலில் தான் இருக்காங்க. புதன் ராகு இரண்டு பேரும் ரேவதியினுடைய கால். ஆனால் சுக்கிரன் உத்திரட்டானுடைய காலில் இருக்கார். இதையெல்லாம் மனதில் கொண்டு சனி செவ்வாய், சனி புரட்டாதி, செவ்வாய் புரட்டாதி, ரெண்டு பேருமே புரட்டாதி முதல் மாதம். அந்த புரட்டாதியினுடைய காலில் தான் ரெண்டு பேரும் இருக்கா இந்த வருஷம் ஆரம்பிக்கிற போது. சூரியன் அஸ்வினி நட்சத்திரம், குரு பரணி நட்சத்திரம். ஏன்னா அஸ்வினி பரணி நான்காவது, கிருத்திகை வந்துட்டு அவர் அடுத்த கொஞ்ச நாளில் 15 நாள் 20 நாளில் ரிஷப ராசிக்கு குரு இடம் பெயர்கிறார். குரு பெயர்ச்சி நடக்கிறது. இதை வைத்து பார்க்கும்போது நிச்சயமா ஒரு வார்த்தை சொல்லலாம், ரெண்டாம் இடத்துக்கு போறார் சார். அதாவது மேஷத்திற்கு இரண்டாம் இடம், மேஷ ராசி ஓஹோன்னு இருக்கும். ஒரு 3-4 ராசிகள் நாம் பார்ப்போமே, இந்த வருடம் எந்த மாதிரி உச்சத்தை தொடக்கூடிய ராசிகளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக அதில் மேஷ ராசியும் ரிஷப ராசியும் சொல்லலாம். ஏன்னா மேஷத்திலே இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதும் குரு பயிற்சியும் போதும் சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். அதனால அதுவும் 11ஆம் இடத்தில் சனி செவ்வாயோடு இருக்கிறார். சில பிரச்சனைகள் வரும், அதை பார்த்துக்கலாம். 12இல் ராகு, 6இல் கேதுவும் 12இல் ராகுவும் இருப்பது விஷயம் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும் எந்த அளவு உத்தமமான ஒன்று அப்படிங்கிறது. அதனால நிறைய சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடியதாக, மணி புரளக்கூடியதாக மேஷராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்தது ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் 12லிருந்து குரு வர பயங்கர ரிலீஃப். நிச்சயமாக ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடியதாகத்தான் ரிஷபராசி அமைந்திருக்கிறது. இது கிட்டத்தட்ட மேஷராசிக்கு ஒரு 90% சொல்லலாம்னா ரிஷபராசிக்கும் 85 to 90% நல்லதை செய்யக்கூடியவராக, நல்லது நடக்கக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. மேஷமாச்சு ரிஷபமாச்சு. இன்னும் பணம் கொட்டணும் சார் அப்படின்னா பிஸ்னஸ் அதிகமாக இருக்கணும். அந்த பிஸ்னஸ் இருக்கக்கூடியதாக சிம்ம ராசி 10ஆம் இடத்திற்கு 8, 7, 8, 9லிருந்து 10க்கு வர்றார். 9ஆம் இடமும் நல்ல இடம்தான். குரு 9லிருந்து 10க்கு வர்றார். 10க்கு வர்ற சிம்ம ராசிக்கு 4ஆம் பார்வையா 7ஆம் பார்வையா 4ஆம் வீட்டை பார்க்கிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதாவது வளர்ச்சி அப்படின்னா ரோடு லேயிங், பில்டிங் டெவலப்மெண்ட், இதுதான் மெயின் வளர்ச்சி. அந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால, 10ஆம் வீட்டில் இருந்து 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி. சிம்மராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி. அது மட்டுமல்ல, குரு 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதாவது 2ஆம் இடத்தில் புதனுடைய வீடு, அந்த வீட்டில் கேது இருக்கார். அந்த வீட்டையும் குரு 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதனால சிம்மராசிக்காரருடைய வளர்ச்சி நிச்சயமாக 80% இருக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. மேஷமாச்சு, ரிஷபமாச்சு, சிம்மமாச்சு. இப்போ அடுத்து இன்னொரு ராசி அபரிமிதமாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா விருச்சிக ராசியை சொல்லலாம். ஏன்னா விருச்சிகத்துக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றார். 6லிருந்து குரு 7ஆம் இடத்திற்கு வர்றது பெரிய ரிலீஃப். 4ஆம் இடத்தில் சனி இருக்கிறார். சனியனுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு இருக்கு. இதெல்லாம் ஒத்துக்கலாம். இருந்தாலுமே விருச்சிக ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருந்த குரு 7ஆம் வீட்டிற்கு வருவது என்பது மிக மிக நல்ல ஒரு ரிலீஃபு. வாழ்க்கையில் தாம்பத்தியத்தில் குழந்தை பிறப்பதில், புத்திர சந்தானம் ஏற்படுவதில் நிச்சயமாக நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, இன்னும் சொன்னால் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இது ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்ல, பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கும், ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 5ஆம் பார்வையா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குருவனுடைய பார்வை இருக்கு, லக்னத்திற்கு பார்வை இருக்கு. அதனால் இந்த ராசிக்கு விருச்சிக ராசிக்கு பார்வை இருக்கு. இதை வைத்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக 80% ஏற்றம் இருக்கக்கூடியது. இந்த வரக்கூடிய இந்த புது வருடமானது, குரோதி வருடமானது மிக மிக இன்பத்தை தரக்கூடியதாக, பிசினஸுக்கு ப்ரமோஷன் டெவலப்மெண்ட்டை தரக்கூடியதாக, மன நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கக்கூடிய 4 ராசிகள் அப்படின்னா முதல்ல சொல்லக்கூடிய 4 ராசிகள்னா மேஷம், ரிஷபம், சிம்மம் அண்டு விருச்சிக ராசிகளை சொல்லலாம். இதற்கு அடுத்தது ஒரு சில ராசிகள் வருது. நம்ம இதை அடுத்த காணொலியில் பார்ப்போம். ஏன்னா முதல்ல யார் மார்க் அதிகமாக வாங்கினானோ ஃபஸ்ட்டு 90 அண்ட் எபோவ் இதை சொல்லியாச்சு. அடுத்தது 60 அண்ட் எபோவ் பார்க்கலாம். அதற்கு அடுத்தது பிலோ 60 பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மனசில் என்ன தோன்றதோ அதை கமெண்ட்டில் கீழே கொடுங்க. ஏன்னா வரக்கூடிய குரு பயிற்சியும் சேர்த்து தான் நம்ம சொல்லியிருக்கோம். இதனால் இந்த வருடத்தினுடைய பலன் ஒவ்வொரு ராசிக்குமான தனியான ராசிக்குமான பலன் மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமான பலனாக குரு பயிற்சியோடு சேர்ந்து நம்முடைய பலன் இந்த வருட பலனாக குரோதி வருடத்தினுடைய பலனாக வர்றது. உங்களுடைய கமெண்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால் ஒவ்வொருவரும் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.